ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. திகம்பராய வித்மஹே தீர்க்கதிக்ஷணாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதயாத். எதிரிகளுக்கு பயம் தந்து தீரா வினைகளை எல்லாம் தீர்த்து தம்மை சரணடைந்தவர்களின் கஷ்டங்களை போக்கி அருள் செய்யும் ஸ்ரீ கால பைரவரை தொழுது வணங்கி தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே என்றும் எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் சுதா பாஸ்கரின் அன்பு வணக்கங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பதிவு இப்போ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி விழா. அந்த குரு பெயர்ச்சினால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் தீமை, எந்தெந்த ராசிகள் எல்லாம் பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பா பார்க்க போகிறோம். ஓகே, குரு பெயர்ச்சி விழா. ஆமாம், இந்த குரு யார், எதுக்காக எப்போ பார்த்தாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு இந்த ஜோதிடர்கள்லாம் அழி அடிச்சுக்கிறாங்க, தெரியலையே ஒன்றும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேள்வி கேட்குறது புரியுது. குரு பகவான், குரு யாரு? சிவஸ்வரூபம் குரு, சரிங்களா? நவகிரகங்களில் ஒருத்தர் குரு. குரு தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு, குரு பகவான் அப்படிங்கிறவங்க வேறு. ஓகே, குரு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா இந்த குரு? இப்போ ஒருத்தருக்கு திருமணமே ஆகணும்னா ஒரு ஜோதிடர்கிட்டயோ இல்லை ஒரு ஐயர்கிட்டயோ போய் என்ன கேட்குறீங்க? சாமி, என் பையனுக்கு என் பொண்ணுக்கு குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்க, திருமண யோகம் வந்துருச்சான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேட்குறமா இல்லையா? சரி, அடுத்து குழந்தை பாக்கியம்னு பார்த்தா உன் ஜாதகத்துல குரு எந்த இடத்துல எத்தனாம் வீட்டில் யாரு கூட எல்லாம் சேர்ந்துருக்காரு பாரு, அப்படிதான் எடுத்ததும் ஜோதிடர் கேட்பாரு. அதற்கும் குரு வேணும். ஸோ வாழ்க்கையில் ஒரு இரு மனங்களை இணைய வைக்கிறதுக்கும் குரு வேணும். இரு மனங்கள் இணைந்ததுக்கு அப்புறமாக மூன்றாவதாக ஒரு உயிர் இந்த உலகத்துல ஜனிக்கணும் அப்படின்னா அதுக்கும் அந்த குரு வேணும். இதுக்கு மட்டும் போதுமா? கல்யாணம் பண்ணா குழந்தை பெத்துண்டா போருமா? அவளையெல்லாம் வச்சு வாழ வேண்டாமா? வீடு வண்டி வாகனம் அப்படின்னு வாங்கி நகை வாங்கிண்டு புடவை வாங்கிண்டு இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேண்டும்? பணம். பணம். அந்த பணத்திற்கான அதிபதியும் இந்த குரு பகவான் தான். ஓகேவா? ஸோ குரு நம்மளுக்கு எந்த அளவுக்கா முக்கியம் அப்படிங்கிறத இப்பயாவது தெரிஞ்சுக்கோங்க.
குருவா நவகிரகத்தில் குரு எங்கே இருக்கார்? மஞ்சள் கலரில் துணி கட்டியிருப்பாவா இருக்கு, அவர் தான் குரு பகவான். ஸோ குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடத்திற்கு வலிமை அதிகம் அப்படின்னு எல்லாமேவும் நிறைய சொற்கள் கேட்டு கேட்டிருப்பீங்க. சரி, அத்தகைய குருவானவர் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபது சார்வரி வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி முப்பது, ஓகேங்களா? அப்போ நைட்டு ஒம்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். ஸோ இதுதான் குரு பெயர்ச்சி விழா. அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி குரு பெயர போறாரு. ஓகே, ஞாயிற்றுக்கிழமையா இருக்குது அன்னைக்கு. ஓகே, எல்லாமே ஓகே தான். இந்த குரு பெயர்ச்சினால யார் யாருக்கு என்ன பலன், அதை ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கோம். அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க, போய் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சினால எந்த எந்த ராசிகளுக்கு எல்லாமே நன்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம்னா தனுசு ராசி. போன வருஷம் ஃபுல்லாக ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி படைச்சிருப்பார் இந்த தனுசுவை. ஸோ இப்போ தனுசுல இருந்துட்டு மகரத்துக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இவ்வளோ நாள் இருந்த வீட்டை இப்போ தான் தாண்டுறாரு. ஸோ இப்போ இவர் இந்த வீட்டிலிருந்து வெளியில் போகும்போது இந்த வீட்டிற்கு நன்மையை செய்வார். ஓகேங்களா? அதாவது தன்னுடைய திரும்பி பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க, போன பாதையை திரும்பி பார்க்கணும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது மாதிரி இவ்வளோ நாள் நம்ம எந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னு திரும்பி பார்ப்பாரு. ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தா ரிஷபம். ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு குரு. பூர்வ புண்ணியஸ்தானமா? ஆமாம். ஸோ ஒன்பதில் குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குமா. ஸோ அந்த மாதிரி ரிஷபராசிக்கு ஒன்பதில் குரு. ஸோ அவங்களுக்கும் இந்த மா இந்த வருடமானது சிறப்பான வருடமாக இருக்கும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு, அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ கன்னிக்கும் சிறப்பானதாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. கன்னிக்கு முன்னாடி கடகம், கடகத்துக்கு ஏழாம் இடத்துல குரு. ஸோ ஓ இப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்தோம்னா முதல்ல அவர் பார்க்கக்கூடிய பார்வை குரு எங்கே இருக்கார், குருக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பில் யாரெல்லாம் வரா. ஸோ இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம்.
நல்ல நல்ல ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல குரு இருக்கிறார். ஏழுலேயும் நல்லது தான். அடுத்ததாக பார்த்தா மீன ராசி. மீனத்துக்கு பதினொன்னுல குரு. ஸோ பார்த்தீங்கன்னா தனுஷு, ரிஷபம், கன்னி, கடகம் அண்ட் மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கும் நன்மையாக இருக்குது இந்த வருடம். சரி, அடுத்ததா யாருக்கெல்லாம் மோசமா இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சமமான பலன் நன்மையாகவும் இருக்கும், அதுல பாதி தீமையாகவும் இருக்கும்னு பார்த்தா துலாமுக்கு. துலாமுக்கு நாலில் குரு. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி துலாமுக்கு. அடுத்தது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தா யாரெல்லாம் வராங்கன்னா சிம்மம், மிதுனம், கும்பம், விருச்சிகம் அண்ட் மகரம். மேஷத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மேஷத்துக்கு பத்துல குரு, பத்துல குரு பதவியை பறிப்பார், பதவியை பறக்க விடுவார் அப்படின்னுவாங்க. ஸோ மகரத்துக்கு ஜென்ம குரு, விருச்சிகத்துக்கு மூணுலையும், சிம்மத்துக்கு ஆறுல, மிதுனத்துக்கு எட்டுலையும், கும்பத்துக்கு பன்னெண்டுலையும் இருக்காரு குரு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இதுங்கெல்லாம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் மறைமுகமாக பல பிரச்சனைகள் வரும். என்னங்க மேடம் இப்படி ஓப்பனாக சொல்லிட்டீங்கன்னா வேற வழி இல்லை, உங்களை எச்சரித்து தான் ஆகணும். ஓகே, ஸோ சிம்மம், மிதுனம், கும்பம், விருச்சிகம், மகரம் மற்றும் மேஷம் இவங்களுக்கெல்லாம் பலன் சாதகமாக இல்லை, சற்று கடினமாகத்தான் இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. சரிங்களா? இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் கலந்துக்கணும். இந்த ஆறு ராசி மட்டும் நான் சொல்ல வரல, ஒட்டுமொத்த பனிரெண்டு ராசிகளும் கண்டிப்பாக இந்த பனிரெண்டு ராசிகளும் கண்டிப்பாக குரு பெயர்ச்சி ஹோமத்தில், பரிகார ஹோமத்தில் கலந்துக்கணும். அவங்கவுங்க இருக்கிற இடத்துல உள்ள கோயில்களில் இருந்து பரிகார ஹோமம் நடக்குது அப்படின்னா தாராளமாக கலந்துக்கங்க, சங்கல்பம் பண்ணிக்கங்க. அங்கே கொடுக்குற ரக்ஷையை வாங்கி இட்டுட்டு பிரசாதத்தை ஆற்றுக்கு எடுத்துன்னு வந்து சாப்பிட்டு குரு பகவானோட அருளாசி பெறுங்க. இல்லை என்றால் நாங்கள் இங்கே தாம்பரத்தில், சென்னை தாம்பரத்தில் தாம்பரம் ஈசனேசன் அவர்களின் தலைமையில் குரு பெயர்ச்சி பரிகார ஹோம விழாவானது நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தாம்பரத்தில் வச்சு செய்கிறாங்க. ஸோ கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எங்கே இருந்தாலும் சரி, கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்னமே அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஹோம விழாவில் கலந்துக்கிட்டு குரு பெயர்ச்சிக்கான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள்.
உங்களால் நேரடியாக வர முடியாது மேடம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கும் ஒரு நற்செய்தி. தாம்பரம் ஈசனேசன் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் நாங்கள் வந்து எங்களோட அக்கௌண்ட் மூலமாக அதை வந்து ஆன்லைனில் அப்படியும் டேரெக்டாக லைவ் பண்ண போகிறோம் அந்த ஹோம விழாவை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல், நாங்கள் பேசுகிற ஒரு ரெண்டு சேனல்ல இருந்தும் நாங்கள் வந்து லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு முதல் நாள் என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி யாரெல்லாம் ஹோம விழாவில் கலந்துக்கணும் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே தட்ட இந்த மூணு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட பேரை பதிவு செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக என்ன நடக்குது, என்ன ஏது, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, நீங்கள் எது வழியாக நீங்கள் நிகழ்ச்சியை நேரடியாக காணலாம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிச்சுக்குவோம். எனவே அன்பான நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி விழாவில் கலந்து கொண்டு குருவின் பரிபூர்ண அருளை பெற்று இந்த வருடத்தை நல்லபடியாக கழிக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சுகிகுரு சுதா பாஸ்கரன். நன்றி, நமஸ்காரம்.